Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சைட் டிஷ் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து சேப்பங்கிழங்கு வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சேப்பக்கிழங்கு வந்து நல்லா கழுவி, இந்த அது மேலே இருக்க மண்ணெல்லாம் நல்லா கழுவி தேய்ச்சி கழுவிட்டு ஒரு குக்கரில் வந்து அதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு அது வந்து சேப்பக்கிழங்கு வந்து ரொம்புற அளவுக்கு, அதாவது அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஆட் பண்ணிட்டு அந்த குக்கரை வந்து மூ மூடிட்டு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சா போதும். பொதுவாக மூணு விசில் வச்சாலே போதும், அது வெந்துடும். அப்படி வேகலை அப்படின்னா அதோட எக்ஸ்ட்ரா ஒரு விசில் வச்சுக்கலாம். பட் அதுக்கும் மேலே வச்சோம்னா அது குழஞ்சிடும். ஸோ மூணு விசிலுக்கு அப்புறமா திறந்து பார்த்துட்டு அது வெந்துடுச்சா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கத்தியோ இல்லை ஸ்பூனோ வச்சு குத்தி பார்த்துக்கலாம். ஸோ அந்த சேப்பக்கிழங்குக்குள்ளே வந்து கத்தி இறங்கிடுச்சுன்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அப்புறமா அதை வந்து ஒரு தட்டில் வந்து மாற்றிட்டு நல்லா காற்றாறுனப்புறமா அந்த சேப்பக்கிழங்கு மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கிட்டு குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் நம்ம அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் பெரிய சேப்பக்கிழங்கு மட்டும் பாதியாவோ இல்லை கொஞ்சம் சின்ன சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். நாங்கள் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டோம். இதுக்கப்புறமா ஒரு கடாயில் வந்து எண்ணெய் விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த சேப்பக்கிழங்கை வந்து கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த பிசு பிசுப்பு தன்மை, அந்த கொல கொலன்னு இருக்கிறதெல்லாம் வந்து சேப்பக்கிழங்கை வந்து இந்த எண்ணெய்லேயும் கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணி நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து அதை கலரி விட்டோன்னா அந்த பிசு பிசுப்பு தன்மையும் அந்த கொல கொலன்னு இருக்கிறதையும் வந்து அது போயிடும். ஸோ அந்த அதுக்காக வந்து சேப்பக்கிழங்கு முதல்ல கொஞ்சம் நல்லாவே எண்ணெய் விட்டு அதை ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து சேப்பக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி உப்பு போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சும்மா கலரி மட்டும் விடணும், ரொம்பவும் குத்தவும் கூடாது, அது உடஞ்சிடும். சும்மா மேலோட்டமாக கலரி மட்டும் விட்டாலே போதும். இப்போ வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணி அதையும் கலரி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் காரம் தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனு. நாங்கள் இன்றைக்கி வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். காரம் ஆட் பண்ண உடனே இந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லு போகிற வரைக்கும் அதை வந்து குக் பண்ணாலே போதும், சேப்பக்கிழங்கு ரெடி ஆகிடும். இது கூட தண்ணி எதுவும் ஆட் பண்ணவே வேணாம். இது ஆல்ரெடி வெந்திருக்குன்றதுனால இதை வந்து திருப்பி வேகிற அளவுக்குலாம் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். இது வந்து அந்த மிளகாத்தூள் நெடி போகிற வரைக்கும் வந்து குக் பண்ணாலே போதும், அவ்வளோதான். ஸோ இது வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணாலே வந்து சேப்பக்கிழங்குல இருக்க அந்த எண்ணெய்லாம் தனியாக விட்டு வரும். திரும்பி அதை வந்து நல்லாவே கிளறி விட்டால் அந்த மிளகாத்தூள் நெடி வந்து போய் அது வந்து ஒரு சேப்பக்கிழங்கு அந்த இது மாதிரி கிரேவி மாதிரி ஆகும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டும் போதோ இல்லை வந்து குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தாவே நல்லாவே சாப்பிடுவாங்க. சாம்பார் சாதம், கீரை சாதத்துலாம் இது வந்து சேப்பக்கிழங்கு வந்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இங்கே தான் இருக்கேன்.
கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.